நாயக்கர்கள் யார்? இந்த நாயக்கர்கள் தென்னிந்தியாவில் ஆந்திராவில் அதிக அளவில் காணப்படுகின்றனர். இவங்க வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, கங்கை சமவெளி யமுனை ஆற்றங்கரையில் வாழும் ஒரு பகுதியின மக்கள் ஆவார்கள். பாண்டியர்களை வீழ்த்தி சுல்தான் ஆட்சிக்கு வருகின்றனர். சுல்தானை வீழ்த்தி நாயக்கர்கள் ஆட்சிக்கு வருகின்றனர். அதாவது விஜயநகர பேரரசினுடைய செல்வாக்கு இவர்களிடம் காணப்படுகிறது. அந்த விஜயநகர பேரரசினுடைய பிரதிநிதிகள் தான் நாயக்கர்கள். காலப்போக்கில் இந்த நாயக்கர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, தன்னுடைய வலிமையான ஆட்சியை அமைக்கின்றனர். இந்த நாயக்கரில் பரம்பரையாக இருக்கவங்க யாருன்னா, மதுரை நாயக்கர், தஞ்சை நாயக்கர் போன்றவர்கள் வந்து பார்த்திங்கன்னா நாயக்க பரம்பரையாக கருதப்படுகின்றனர். இந்த நாயக்கர்களின் அரசு ஆட்சி முறையை சுருக்கமாக பார்க்கலாம். மத்திய அரசாக விளங்கிய நாயக்கர் அரசு பாளையப்பட்டு முறை என்ற ஒரு முறையை கொண்டு வந்தது. அந்த பாளையப்பட்டுகளுக்கு என்ன வேலை அப்படின்னு பார்த்தோன்னா, நீதி வழங்குவதற்கும் வரி வாங்குவதற்கும் அதிகாரம் கொடுக்கப்பட்டிருந்தது. இந்த நாயக்கர் அரசு வந்து பார்த்திங்கன்னா பாரம்பரிய முறையில் தான் மத்திய அரசாங்க அமைப்பு இருந்தது. பட்டத்துக்கு உரியவர் வந்து பார்த்திங்கன்னா சிறியவராக இருந்தாலும் அவரது நெருங்கிய உறவினர்கள் அவர் சார்பில் ஆட்சி புரிவதுண்டு. அதற்கு சான்று விஜயரங்க சொக்கநாதர் குழந்தையாக இருந்த காரணத்தினால் அவரது பாட்டி மங்கம்மாள் அவருக்கு பதிலாக ஆட்சி புரிந்து வந்தாள். அப்போதான் வந்து பார்த்திங்கன்னா சௌராஷ்டிர மக்களுக்கு என ஒரு சாசனத்தை மங்கம்மாள் அளிக்கின்றார். இந்த நாயக்கர் ஆட்சி காலத்தில் என்னென்ன பதவின்னு பார்த்தோம்னா, தளவாய். தளவாய் என்றால் அமைதிக்கால ஆட்சி பொறுப்பும் போர்க்கால படையாட்சி பொறுப்பும் இணைந்த ஒரு பதவி. அதாவது உள்நாட்டில் அமைதியை நிலைநாட்டுவது, வெளிநாட்டு கொள்கையை உருவாக்குவது தான் தளவாயின் பணியாக இருந்தது. தளவாய்க்கு அடுத்த முக்கியமான பதவி பிரதானி என்பதாகும். இந்த காலத்தில் நிதியமைச்சர் பதவி அப்படின்னு சொல்லலாம். அரசாங்க வரவு செலவு கணக்கை பார்ப்பது இந்த பிரதானியுடைய வேலை. இவருக்கு வந்து பார்த்திங்கன்னா உள்நாட்டில் மிகுந்த செல்வாக்கு. பிரதானிக்கு அடுத்த பதவி ராயசம். அதாவது இது அரசாங்க செயலாளராக கருதப்படுவார். நாட்டின் நிர்வாகத்தை கவனித்து வந்த ஒரு முக்கியமான அமைச்சராகும். இவருக்கும் நாட்டில் மிகுந்த அதிகாரம் இருந்தது. இந்த மூன்று பதவிகள் தான் முக்கியமான பதவிகளாக மதுரை நாயக்கர் ஆட்சி காலத்தில் இருந்தது. இதை தவிர அரசாங்க கணக்கர், அதாவது அரசாங்க கணக்கர் என்றால் பார்த்திங்கன்னா அரசாங்கத்துடைய கணக்கு வழக்குகளை பார்ப்பவர். ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா தானாதிபதி. இவர் வந்து வெளிநாட்டு வேந்தர்களுடைய விவகாரங்களை கவனிப்பவர். இதை தாண்டி திருமந்திர ஓலை நாயகம் என்ற ஒரு அலுவலர் இருந்தார். அவர் வேந்தன் வாய்மொழியாக கூறியதை ஓலையில் எழுதி அனுப்புபவர் திருமந்திர ஓலை நாயகம் என்பவர் ஆவார். இனி நாயக்கருடைய மாநில அரசு முறை. மத்திய அரசையும் இந்த பாளையப்பட்டையும் இணைக்க மாநில அதிகாரிகள் இருந்தனர். இவர்கள் ஆளுநர் என்று அழைக்கப்படுகின்றனர். இவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா மன்னரை விடவும் அதிக அதிகாரம் இருந்ததாக கிபி 1644 எழுதப்பட்ட இயேசு கழக தொண்டர்களின் கடிதம் மூலம் தெரிய வருகிறது. இப்போ நாயக்கருடைய சிற்றூர் ஆட்சியை பார்ப்போம். மதுரை, தஞ்சை போன்ற பெரிய நாடுகள் வந்து பார்த்திங்கன்னா மாநிலங்களாகவும் அந்த மாநிலங்கள் மண்டலங்களாகவும் பிரிக்கப்பட்டிருக்கிறது. இந்த மண்டலத்தை வந்து பார்த்திங்கன்னா ராச்சியம், தேசம், ராஷ்டிரம் என்றும் சொல்லுகிறார்கள். மறவர் நாட்டில் உள்ள தொகுதிகளுக்கு மாகாணங்கள் என்றும் கள்வர் நாட்டில் உள்ள தொகுதிகளுக்கு மண்டலம், அதாவது நாடுகள் என்றும் வழங்கியதாக சொல்லப்படுகின்றன. சிற்றூர்களுக்கு சமுத்திரம், குடி, ஊர் என்ற பல பெயர்கள் இருந்தது.
ஒவ்வொரு சிற்றூரிலும் எவ்வாறு ஆட்சி இருந்தது அப்படின்னு பார்த்தோம்னா, நாயக்கர் ஆட்சியில் சிற்றூர்களில் வரி வாங்குபவர்களுக்கு மணியக்கார் என்று பெயர். இவர்களுக்கு உதவியாக கணக்கர்கள் உண்டு. இந்த கணக்கரோட உதவியை கொண்டு மணியக்காரர்கள் என்ன பண்ணாங்கன்னா, வசூலித்த வரி பணத்தை தன்னுடைய மாகாண அதிகாரிகளிடம் கொண்டு போய் சேர்ப்பார்கள். மாகாண அதிகாரிகள் மறுபடியும் அது கணக்கு பார்த்து பிரதானியிடம் கொண்டு செல்வார்கள். இது வந்து பார்த்திங்கன்னா இந்த வேலை பாரம்பரியமானது. இப்போ ஊர்காவல் வேலை செய்யும் அலுவலருக்கு தலையாரி என்று பெயர். நாயக்கர் ஆட்சி காலத்தில் நீதிமுறை அப்படின்னு பார்த்தோன்னா, நாயக்கர் ஆட்சி காலத்தில் நாட்டினுடைய ஆட்சியாளர் தான் தலைமை நீதிபதியாக இருந்தார். ஆனால் அவர் நாட்டில் உள்ள எல்லா வழக்குகளையும் கேட்டு ஆராய்ந்து தீர்ப்பு கூற முடியாது. எனவே என்ன பண்ணார்னா, தலைநகரில் வழக்கு மன்றம் இருந்தது. அந்த வழக்குகளை விசாரிக்க 2 நடுவர்கள் இருந்தார்கள். சிற்றூரிலும் வழக்கு மன்றம் இருந்தது. அங்கே வந்து யார் நீதிபதி அப்படின்னு பார்த்தோம்னா, பொதுமக்களால் நன்கு மதிக்கப்பட்ட இருவர் நடுவர்களாக இருந்தனர். இவர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, சாத்திர வல்லுநர்களோடு கலந்து பேசி தீர்ப்பு வழங்குகின்றனர். நாயக்கர் காலத்தில் களவுக்கு கை கால் வெட்டுதல் போன்ற கடுமையான தண்டனைகள் விதிக்கப்பட்டிருந்தது. கிபி 1616ஆம் ஆண்டு நெய்வாசல் சாசனம் அப்படிங்கிற சாசனத்தின்படி கோயிலில் புகுந்து கடவுளின் நகைகளை திருடிய ஒருவனுக்கு கைகள் வெட்டப்பட்டு அவனுக்கு இருந்த நிலமும் பறிமுதல் செய்யப்பட்டதாக தெரிய வருகிறது. நாயக்கர் ஆட்சி காலத்தில் வரி விதிப்பு முறைகள், வரி விதி என்னென்ன வரி வாங்கினாங்க அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோன்னா, ஒரு நூற்றாண்டிற்கு மேலாக விஜயநகர் பேரரசினுடைய கீழே நாயக்கர் ஆட்சி செய்து வந்தனர். எனவே அந்த பேரரசு என்னென்ன வரி விதிச்சாங்களோ அந்த தாக்கம் இவருடைய வரி விதிப்பிலும் இருந்தது. மதுரை நாயக்கர்கள் வந்து பார்த்திங்கன்னா என்னென்ன வரி வாங்கினாங்க? நிலவரி, சொத்து வரி, வணிக வரி, தொழில் வரி, கைத்தொழில் வரி, படைக்கொடை வரி, சமுதாய வரி, குழு வரி, பலவின வரிகள் என 8 பிரிவுகளில் இது முக்கியமானதாக கருதப்படுகிறது. அப்போ இந்த 8 பிரிவுகள் என்னென்ன வருது அப்படின்னு
நாயக்கர்களின் வருகைக்கு முன்னர் தமிழ்நாடு பெரும் குழப்ப நிலையில் ஆழ்ந்து கிடந்தது. நாயக்கர் ஆட்சியினுடைய முதல் பலன் நாட்டில் ஏற்பட்ட அமைதியே ஆகும். அதாவது நாயக்கர்கள் பாளையப்பட்டு முறை மூலம் செம்மையாக ஆட்சி நடத்தினர். பல்வேறு சாதிகள் இவருடைய காலத்தில் இருந்தன. பார்ப்பனர்கள் வந்து சமுதாயத்தில் மதிப்புடையவர்களாக இருந்தனர். அந்த ஜாதிகள் ஒரு பிரிவு மற்றொரு பிரிவோடு கலக்காமல் பார்த்து கொள்வதில் கவனமாக இருந்தனர். சௌராஷ்டிர பார்ப்பனர்களுக்கு போல பூணூல் அணிந்து கொள்ளும் உரிமை வழங்கப்பட்டது. ஆடவர் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, ஆடவர்கள் பெண்கள் பலரை மணந்து கொண்டனர். இந்த பழக்கம் வந்து அரசர்களிடத்தும் பெருங்குடி மக்களிடத்தும் இருந்து வந்தது. திருமலை நாயக்கருக்கு பார்த்தீங்கன்னா 200 மனைவிமார்கள் இருந்தனர். அவர் இறந்ததும் அத்தனை மனைவிமார்களும் உடன்கட்டை ஏறினர். கிழவன் சேதுபதிக்கு 47 மனைவியர் இருந்தனர். மகளிர் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நாயக்கர் காலத்தில் பொதுவாக பெண்கள் வந்து கல்வி கற்கும் வழக்கம் இருந்ததாக தெரியவில்லை. கல்விதான் கற்கவில்லை என்றாலும் கேள்வி செல்வத்தால் அறிவு பெற்றவர்களாக இருந்தனர். பெண்கள் மானமுடையவர்களாக இருந்தனர். அதாவது உடன்கட்டை ஏறும் வழக்கமும் இருந்தது. இசை, நாட்டியம் போன்றவற்றில் பெண்கள் தேர்ந்து விளங்கினர்.
பெண்களை கோயிலுக்கு பொட்டு கட்டு வழக்கம் வந்து பார்த்திங்கன்னா நாயக்கர் காலத்தில் இருந்தது. நாயக்கர் காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா கல்வியை பற்றி பொதுமக்கள் கவலைப்படவில்லை. அரசும் பள்ளிக்கூடங்களை நடத்தவில்லை என்பது நம்மளுக்கு தெரிய வருகிறது. பொதுமக்களால் நடத்தப்பட்ட பள்ளிகளுக்கு அரசு பண உதவி எதுவும் செய்யவில்லை. குறிப்பாக அறிஞர்களை நாயக்கர்கள் ஆதரிக்கவில்லை. ஒரு தொழில் கற்றுக்கணும், ஒரு தொழில் கல்வி அப்படின்னா அந்த தொழில் செய்பவரிடம் சென்று அடிமை போல இருந்து தொழில் பயிற்சியை கற்றுக்கொண்டனர். அதுபோல் பார்த்திங்கன்னா மதுரையில் சேர்ந்த பெர்னாண்டஸ் ஃபாதரியார் ஒருத்தர் இந்து சமய மாணவர்களுக்காக ஒரு தொடக்கப்பள்ளியை வைத்து நடத்தினார். கிறிஸ்தவ பார்ப்பனர் ஒருவர் அப்பள்ளியில் ஆசிரியராக இருந்து மாணவர்களுக்கு எழுதவும் படிக்கவும் கற்றுக் கொடுத்தார். பார்ப்பனர்களுக்கு மட்டும் தனிப்பட்டவர்களால் வேத பாடசாலைகள் இருந்தன. இதற்கு நாயக்கர்கள் உதவி செய்தனர். ராபர்ட் டி நொபிலி என்ற பாதிரியாருடைய கூற்றுப்படி மதுரை நகரில் சுமார் 10,000 பார்ப்பன மாணவர்கள் வேதக்கல்வி பயின்றனர் என்பது தெரிய வருகிறது. திருமலை நாயக்கர் அப்படின்னு பார்த்தோன்னா தெலுங்கு மொழியை ஆதரித்தது போல தமிழ் மொழியும் புலவர்களையும் ஆதரிக்கவில்லை. சுப்ரதீப கவிராயர் திருமலை நாயக்கன் என்ற ஒரு நூலை எழுதி திருமலை நாயக்கரிடம் கொண்டு சென்ற பொழுது அவர் அதனை மதிக்கவில்லை. எனவே சுப்ரதீப கவிராயர் கூலப்ப நாயக்கன் காதல் என மாற்றி கூலப்ப நாயக்கனிடம் காட்ட அவர் அதனை போற்றி பரிசில் வழங்கினார். எனினும் திருமலை நாயக்கர் குமரகுருபரை மட்டும் ஆதரித்ததாக தெரிகிறது. குமரகுருபரர் தாம் இயற்றிய மீனாட்சி பிள்ளை தமிழ் என்ற நூலை திருமலை நாயக்கர் முன்னிலையில் அரங்கேற்றினார் என்பது தெரிய வருகிறது. விஜய ரகுநாத சொக்கநாத நாயக்கர் குற்றால குறவஞ்சி இயற்றிய திரிகூட ராசப்ப கவிராயரை ஆதரித்து அவருக்கு குற்றால பகுதியில் இறையிலியாக ஒரு நிலத்தை கொடுத்தார். இது வந்து இப்போ குறவஞ்சி மேடு என்று அழைக்கப்படுகிறது. இவ்வாறு நாயக்கருடைய ஆட்சியையும் அவருடைய சமுதாய நிலையும் நாம் அறிய முடிகிறது.